அப்பா, அம்மா வேற சுணங்குமா.
என்ன மகள்? சரங்கில நகம்பட்டா பேருக்கு மட்டும் தெரிஞ்சு சொல்றே இல்லையா?
ஈழ சினிமாவின் ஒரு முகமாக இருக்கின்ற ஒரு கலைஞர் அஜந்தன். அஜந்தனுடைய படைப்பான பரவாதி திரைப்படம் பற்றி தான் நான் இன்றைக்கு பேச போகிறேன்.
எங்களால் அங்கீகரிக்கப்படவில்லை அல்லது ஏன் எங்களுடைய திரைப்படங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கவில்லை?
இந்த பரவாதி திரைப்படம் ஏற்கனவே தாயகத்தில் திருகோணமலையில் அது ஒரு முறை அந்த காண்பிக்கப்பட்டு அது பற்றின கருத்துக்களும் வந்திருந்தது பார்த்துருப்பீங்க. அதற்கு பிற்பாடு அஜந்தன் வாழ்கிற பிரான்ஸ் நாட்டிலையும் அந்த படம் பற்றி அந்த நிகழ்வு நடந்ததை பார்த்து அறிஞ்சிருப்பீங்க.
அது இலங்கை பூராகவும் கொண்டு செல்கின்ற ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. தொழில்வாழ்மை சார்ந்து எங்களை நகர்த்திக் கொள்ள வேண்டும்.
அந்த வகையில் அஜந்தனுடைய அந்த படம் நேற்றைக்கு போகமில் அந்த தியேட்டரில் அந்த படம் நாங்கள் பார்த்துருந்தோம். அந்த படத்தை பற்றின என்னுடைய ஒரு சின்ன கருத்து பகிர்வை நான் இதில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்களுடைய சினிமா எங்களுக்கான சினிமா, இதை எங்களுடைய கலைஞர்கள் நிறையவே அதை செய்து கொண்டு வரினோம். அந்த வகையில் எங்கள் ஈழ சினிமாவில் அடையாளப்படுத்தக்கூடிய தகுதியோட ஒரு கலைஞராக அஜந்தன் இனம் காணப்பட்டிருக்கின்றார்.
பாதிக்கவல்ல பாதிக்கவல்ல.
இன்னைக்கு உண்ட அப்பா வீட்டை வந்த வெற்றி.
அஜந்தனுடைய இந்த திரைப்படம் பற்றி நான் இதில் என்னுடைய கருத்தை எப்படி சொல்லணும்னு சொன்னால், குறைந்த வளங்களோட ஒரு நிறைஞ்ச படைப்பை தந்திருக்கின்றார். தொழில்நுட்பமானாலும் சரி, அந்த காட்சிப்படுத்தலானாலும் சரி, அந்த கதை ஓட்டம் கதை அமைப்பாக இருந்தாலும் சரி, அனைத்துமே நல்ல சிறப்பாக வந்திருக்குது. நல்ல படைப்பை அஜந்தன் தந்திருக்கிறார். அந்த வகையில் முதல்ல அஜந்தனையும் அந்த அந்த படத்தை எடுத்த அந்த அந்த குழுவையும் நாங்கள் பாராட்டுவோம். இந்த படம் இதில் முக்கியமாக இரண்டு விடயங்கள் அதில் பிரதானமாக பேசப்பட்டிருக்குது. அந்த ஒன்று, இங்கே இருந்து வெளிநாடுகளில் இருந்து பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் அல்லது வேறு வேறு கொண்டாட்டங்கள் செய்கிற போது அந்த குறித்த அந்த குடும்பங்களால் நாட்டுக்கு அந்த அவைகள் அன்பளிப்புகள் அல்ல உணவுப் பொருட்கள் வழங்குறது வழமை நாங்கள் அதை பார்த்துருக்குறோம். அப்படி வழங்கப்படுற அந்த உதவிகள் அந்த மக்களிடம் போச்சேரைக்குள்ள அந்த மக் அவர்கள் அந்த அந்த உதவியை பெற்றுக்கொள்றவர்கள் உண்மையிலேயே அந்த பொருட்களை ஆவலோட வாங்குவினம். இரண்டு, அவர்களுக்கான அந்த தேவை இருக்கும். அதாவது உணவு, அதாவது ஒரு அரிசியோ பருப்போ கொடுத்தால் சில குடும்பங்கள் அதைத்தான் சாப்பிட்றது கொண்டு போய் வச்சு சமைச்சு சாப்பிடணும். அவை போட்டோக்களாக எடுக்கப்பட்டு வீடியோக்களாக எடுக்கப்பட்டு பிறகு அதை வந்து சோசியல் மீடியாக்களை கொண்டு வந்து போட்டு அதை அவர்களை சங்கடப்படுத்துறத நிறைய நடந்திருக்குது. அந்த விடயத்தை அஜந்தன் தொட்டிருக்கிறார். உண்மையிலேயே மனசை உருக்கிற அந்த காட்சியை பார்த்த ஒவ்வொருவரும் கண்ணீர் வடிய தான் அந்த காட்சியை பார்ப்பீங்கள். நாட்டுக்காக போராடின ஒரு ஒரு போராளியுடைய குடும்பம் அந்த உணவுப் பொருளை பெற்றுக்கொள்ளுது. அதற்கு அதில் அது அந்த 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 பொருளை பெற்றுக்கொண்டதன் பின்பாடு அந்த குடும்பம் அது எப்படி அந்த மனசால் அந்த குடும்பத்தை மனம் எப்படி வலிக்குதுன்றதை காட்சிப்படுத்தியிருக்கின்றார்.
இது ஒரு உதாரணமா எடுத்து அந்த கதையை எடுத்து சொல்லப்பட்டதுன்ற நோக்கம் அது ஒரு பெரும் விமர்சனத்தை கொடுக்கும் என்றும் தெரியும் அஜந்தனுக்கு. ஆனா துணிஞ்சு அதை கையில் எடுத்து அந்த காட்சியை கொண்டு வந்து எல்லோருக்குமான ஒரு ஒரு விழிப்புணர்வையும் எல்லோரும் ஒரு கவனத்தை அந்த ஈர்த்திருக்கு அந்த படத்துல வந்து அந்த அந்த விடயம். அதை நீங்க படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மீதியை நீங்க புரிஞ்சு கொள்ளலாம்.
இந்த முப்பது சண்டையில் எவன்டதுல வாழ்ந்தாங்க.
சோத்துக்கு வழி இல்ல, Nimir வேற என்ன?
அடுத்த விடயம், நாங்கள் தாயகத்துல அடிக்கடி கேள்விப்படுறது இந்த விபத்துக்கள், வீதி விபத்துக்கள், சின்ன பிள்ளைகள் விபத்துல அடிபடுறதும் மரணங்கள் நடக்கிறது நாங்கள் நிறைய பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விடயம் சட்ட ரீதியாக கூட இன்னும் அதற்கான சரியான தீர்வும் வர இல்லை. அந்த விபத்து தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது பற்றியும் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்குது. அது உண்மையிலேயே வறுமைப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வார ஒரு குழந்தைக்கு நடக்கிற அந்த விபத்து,
பழம் வாங்கிட்டு போங்கய்யோ. பெரிய வாவண்டே.
அந்த வாகன சாரதி எப்படி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எடுத்தெறிந்து தங்களுடைய அந்த அதிகாரத்தை நிலைநாட்டுறார் என்ற அதை கூட அதில் காட்டியிருக்கின்றார். அதுபோல இந்த வாகன அந்த நிறுவனங்கள் நடத்துகின்றவர்களுடைய அந்த மனநிலை எப்படி அந்த அப்படி அதெல்லாம் எடுத்து காட்டியிருக்கின்றார். மூன்று வகையான குடும்பங்களை அதில் காட்டப்பட்டிருக்குது. உண்மையிலேயே அந்த அந்த பிள்ளை, சின்ன பிள்ளை அந்த வாகனத்துல அடிபட்டு வீதியில விழுந்து கிடக்குது. அந்த குழந்தைகள் போய் வீதியில நின்று அந்த நாவல் பழம் விற்கணும். அப்படி நிற்கின்ற ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை தான் அடிபட்டு விழுது. அந்த பிள்ளை அந்த பிள்ளை விழுந்து கால் அடிபட்டு அப்படியே அந்த துடிச்சு கிடக்கைக்குள்ள அந்த பிள்ளைய அள்ளி தூக்கிக்கொண்டு போகைக்குள்ள அந்த பிள்ளை அந்த விற்ற அந்த நாவல் பழத்தின் இருபது ரூபாய் அன்றைக்கு வந்த அந்த பணம் அந்த ரத்தம் தோய்ந்தபடி வீதியில இருக்குது. அதை நீங்க பார்த்தீங்கன்றால் அது ஒரு விழிப்புணர்வை மட்டும் ஊட்டுவதல்ல, எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் நிறைய கேள்விகளையும் பொறுப்புணர்வையும் எல்லாருக்குள்ளேயும் விதைத்திருக்கிற ஒரு படம். எங்களுடைய சமூகம் அதை பார்க்க வேணும். எங்களுடைய எங்களுடைய கலைஞன் அஜந்தனை நாங்கள் இன்னும் வரவேற்க வேணும், அவருக்கான ஆதரவை கொடுக்க வேணும். அதுபோல எங்களுடைய கலைஞர் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவருடைய எல்லா படைப்புகளையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களோட சினிமாவை வளர்றதுக்கான ஆதரவை நான் கொடுக்க வேணும்.
பழம் வாங்கிட்டு போங்கய்யோ. பெரிய வாவண்டே.
கண்முக்கு தெரியாம விலையேத்துற அரசாங்கத்தை சொல்லுங்க. நாமளும் சோறு தின்ற மாதிரி கொஞ்சம் விலையை குறைக்க சொல்லி.
இப்போ எல்லாரும் நம்மளை பரிதாப பார்க்க தண்டி கோவம் வருது.
அஹ் பரவாதி படத்தை நீங்கள் எல்லாருமே பார்க்க வேணும். அஹ் அடுத்து இப்போ ஜெர்மனியில் திருப்பியும் அந்த படம் அஹ் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. இதை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு செல்ல வேணும். அதே போல் எல்லா நாடுகளையும் அந்த படம் அஹ், தொடர்ந்து எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர வேணும். எங்களோட மக்களுடைய பிரச்சனை, அதாவது நாங்கள் செய்திகளாக சாதாரணமாக பார்த்து கடந்து போகிற விடயங்களை ஒரு கலைப்படைப்பாக கொண்டு வர்ற போது அந்த கலைப்படைப்பு எப்படி ஒரு சமூகத்துக்கான ஒரு ஒரு கருத்தூட்டமாகவும் ஒரு கருத்தியல் மாற்றத்தையும் கொண்டு வரும் என்றதுக்கு இந்த பரவாதி திரைப்படம் நல்ல உதாரணமாக இருக்குது. நல்ல படம், எல்லாரும் நீங்களே பார்க்க வேணும். எங்களோட கலைஞனுக்கான ஆதரவை நாங்கள் கொடுக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.